Welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம ஒரு பிரிண்டரோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். அது என்ன பிரிண்டர் கேட்டிங்கன்னா, எப்சான் மாடல் பேர் பார்த்தீங்கன்னா L15180. So இது வந்து ஒரு இங்க் டேங்க் பிரிண்டரு. ஸோ இது வந்து அப் டு A3 வரைக்கும் எடுக்கக்கூடிய ஒரு இங்க் டேங்க் பிரிண்டரு. இதில் வந்து நம்ம EPSON L15150 எல்லாருக்கும் தெரிஞ்ச மாடல். ஸோ அதோட அப்டேட் மாடல் தான் L1516, அதோட அப்டேட் மாடல் தான் L15180. Okay, இதோட சிம்பிளான ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம். ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரிண்டரோட நீங்கள் ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 93,000லேருந்து மேக்ஸிமம் 95 வரைக்கும் கிடைக்குது. மினிமம் வந்து 93 கீழே கிடைக்காது. அப் டு 95,000. அது ஸ்டேட்டை பொறுத்து ஒரு 1000 ரூபாய் 2000 மாறும். பட் சவுத் இந்தியாவில் இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 93, 94, 95 இது மூணில் ஏதாவது ஒரு ரேட் இருக்கும். இதான் இதோட மார்க்கெட் ப்ரைஸு. இப்போ வந்து இது வந்து பேசிக்காக நான் சொன்ன மாதிரி இது வந்து இங்க் டேங்க் பிரிண்டரு. பாருங்கள், இங்க் இருக்குது, ஈகோ டேங்க் சொல்லுவாங்க. ஸோ இது இங்க் டேங்க் பிரிண்டரு. இப்போது இது வந்து அப் டு A3 வரைக்கும் நம்ம எடுத்துக்க, கலர் பிரிண்டரு, ஸ்கேனு, அப்புறம் வந்து ஜெராக்ஸ் அப் டு A3 வரைக்கும் எடுத்துக்கலாம். A3 ப்ளஸ்ஸும் யூஸ் பண்ணலாம். அது A3+ இப்போ அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே A3 தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் அப் டு நம்ம A3+ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பிரிண்டரில். இதோட ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு டெமோவோட ஒரு 2-3 இதோட ஃபங்க்ஷனாலிட்டி இதை பார்த்துருவோம் சிம்பிளாக. ஃபஸ்ட்டு நான் அந்த பிரிண்டர் ஆன் பண்ண போகிறேன். எவ்வளோ செகண்டில் இது ஆன் ஆகுதுன்னு பார்த்துடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. ஸோ 18 செகண்டில் உங்களுக்கு இந்த பிரிண்டர் வந்து ஆன் ஆயிடுது. நீங்கள் ஆன் பண்ண உடனே 18 செகண்டில் இந்த பிரிண்டர் ஆன் ஆன உடனே வந்து நீங்கள் பிரிண்டரோ இல்லை ஜெராக்ஸோ நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து மற்ற பிரிண்டரை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் ஆன் ஆகுது. ஏன்னா நம்ம நார்மல் கெனான் அப்புறம் வந்து பிரதர் இந்த மாதிரி பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் இது கொஞ்சம் வேகமாக ஆன் ஆயிடுது. ஸோ அது ஒரு பெனிஃபிட் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு டூப்ளெக்ஸ் பிரிண்டரு. ஸோ டூப்ளெக்ஸ்னாலே வந்து சரி டிஎஃப் சொல்லுவாங்க. டூப்ளெக்ஸ் பிரிண்ட்டுனா பிரிண்ட்டு கொடுக்கும்போது டபுள் சைடு ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆகி வர்றதை வந்து நம்ம டூப்ளெக்ஸ்னு சொல்லுவோம். ADF auto duplex print அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கணும், அதில் வந்து ரெண்டு சைடு ஜெராக்ஸு அப்போ எடுக்கணும் அப்படின்னா இப்போ பாருங்க, ஏதாவது ஒரு ஜெராக்ஸ்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஸோ இது வந்து ஜெராக்ஸு. ஸோ இதை வந்து நான் ரெண்டு பக்கம் இருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு பக்கம் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த ஜெராக்ஸோ இல்லை ஸ்கேனோ பண்ணணும் அப்படின்னா தான் அதை வந்து ஏடிஎஃப்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபங்க்ஷனாலிட்டி இதில் இருக்குது. ஸோ இதுக்காகவே வந்து நம்ம தாராளமாக அந்த பிரிண்ட்டை சூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு அப் டு 1 லேக்கில் கெனான்லேயோ அப்புறம் வந்து பிரதர்லேயோ வந்து அப் டு A3 வரைக்கும் பட்ஜெட் வந்து 1 லேக் ஒரு இல்லை ஒரு 90,000 ஒரு 80,000 ரேஞ்சில் வித் ஏடிஎஃபோட நமக்கு எந்த பிரிண்ட்டும் கிடையாது. Only for Epson. So கெனானில் ஒரு நமக்கு ADF with ADF plus A3 வேணுன்னா அபோவ் 1 லேக் மேலே போகும். அதே இதை வந்து நீங்கள் எப்சானில் உங்களுக்கு ஒரு 93,000 95,000 பட்ஜெட்டில் கிடைக்கிது. ரெண்டு இது ஒரு பெனிஃபிட்னு வச்சுக்கலாம். இப்போது இந்த ஏடிஎஃப் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ ஒரு காட்டுறேன் பாருங்கள், எப்படி ஒர்க் ஆகும் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஏடிஎஃப்க்கு நீங்கள் வந்து ஸோ காப்பி போங்க. நான் black and white first நான் எடுக்கிறேன், அதுக்கப்புறமா கலர் ஒன்று எடுக்கலாம். ஃபஸ்ட் நான் பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்கிறேன். ஸோ இந்த டேரெக்ஷனாக வைக்கணும். வச்ச உடனே வந்து இங்கே ஒரு ப்ராக்கெட் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை இந்த பாக்கெட்டை ஓப்பனில் வைக்கணும். ஓப்பன் வச்சுட்டு நம்ம பிரிண்டரை வந்து போர்ட்ரேட்லாம் வைக்கணும் இப்படி, சரிங்களா? இப்போ வந்து காப்பி போங்க. இது வந்து காப்பி, இது A4லாம் செட் ஆகிருக்கு. கேசட் 1 நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுங்க. அப்புறம் வந்து 2 சைடாக 1 சைடாக டிஃபால்ட்டாக பாருங்கள், நமக்கு வந்து 2 சைடு 1 into 1 side அப்படின்னா ஒரு சைடு உள்ள ஒரே. இப்போது இது வந்து பேஜ் நம்பர் 1 வச்சுக்கோங்க. இது பேஜ் நம்பர் 1, இது பேஜ் நம்பர் 2. இப்போ பேஜ் 1:1னா பேஜ் நம்பர் 1 மட்டும் ஒரே பேஜில் அடித்து வரும். அதாவது சிங்கிள் சைடு தெரியுமா, அதான் 1 into 1. இதே வந்து நமக்கு 2 சைடு வேணும்னா இந்த ஒரு செட்டிங் சேஞ்ச் பண்ணணும். போயிட்டு 2 2 சைடு. ஸோ இதை சூஸ் பண்ண பாருங்கள், தெரியலையா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 1 page 1 side, 2 page 2 side. So நம்ம 2 செலக்ட் பண்ணுறோம். இது வந்து லெஃப்ட் டைரெக்ஷன் கொடுத்துக்கோங்க, லெஃப்ட் எட்ஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்த அப்புறம் இப்போது இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, பக்கத்தில் உள்ள கலரு. நான் ஃபஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துக்கிறேன். காப்பி நமக்கு வந்து பாருங்கள், இது வந்து எல்லாமே டச் ஸ்க்ரீன் தான். நமக்கு ஒரு 10 காப்பி வேணுமா, இங்கேயே 10 அடிச்சுக்கலாம். 10 வந்துருச்சா? நான் உங்களுக்கு டெமோக்காக நான் 1 மட்டும் வச்சுக்கிறேன். ஓகே, 1 ஓகே கொடுத்தாச்சு. இப்போ காப்பி பாருங்கள், உள்ளே போகுது.
டபுள் சைடு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது கொஞ்சம் இமேஜ் இதெல்லாம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆயிடுச்சு பாருங்கள். இது டபுள் சைடு பிரிண்டாகி வந்துச்சு பாருங்கள். ஸோ இது வந்து நமக்கு ரெண்டு சைடாக இருக்கு பாருங்கள். ஸோ கன்னடத்தில் இருக்குது ரெண்டுமே. ஸோ இது கன்னடத்தில் இருக்குது, கன்னடா. இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இது இருக்குது, இது இங்கிலீஷ். ஸோ இதான் டூப்ளெக்ஸ் பிரிண்ட்ரு. இந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம இதை தான் வந்து ஏடிஎஃப்னு சொல்லுவோம். Auto duplex print, auto duplex functionality, ADF. Duplex பிரிண்ட்னா இப்போ நம்ம வந்து சிஸ்டத்துலேருந்து இல்லை ஒரு மொபைலேருந்தோ ஒரு 100 பேஜ் பிரிண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா டூப்ளெக்ஸ் பிரிண்ட் கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பக்கம் அடித்து 50 பேப்பரில் பிரிண்ட் ஆகி வரும். ஸோ அது வந்து டூப்ளெக்ஸ் பிரிண்ட்டு. இது வந்து duplex ADF, auto duplex. So இதே மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணாலும் இதே ப்ரொசீஜர் தான். இங்கே போய்ட்டு ஸ்கேனிங் செட்டிங் மாற்றிக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க ஸ்கேனில் போயிட்டு கம்ப்யூட்டர் ஸ்கேனில் போயிட்டு ஸோ அந்த அடுத்தடுத்த ஸ்டெப் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம இது பண்ணால் இதாயிரும். ஸோ இது வந்து auto. So auto scan, auto duplex இந்த பிரிண்டர் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் கலரும் வரும். இதில் வந்து மொத்தம் 2 கேசட் இருக்கும் பாருங்கள். இது வந்து cassette number 1, cassette number 2. So இதில் வந்து 250 பேப்பர் வச்சுக்கலாம். இதில் 250 பேப்பர் வச்சுக்கலாம். அப்படியே பின்னாடி பேப்பர் ட்ரே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் பேப்பர் ட்ரே பாருங்கள். இதை வந்து A3 நம்ம வச்சுக்கலாம். A3 paper நம்ம வச்சு காட்டுறேன். ஸோ இதுதான் A3. So A3 நம்ம ட்ரேயில் வச்சு தான் எடுக்கணும், கேசட்டில் வைக்க முடியாது. ஸோ A3 இப்படி தான் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இங்கே போயிட்டு பாருங்கள், வச்ச உடனே வந்து பேப்பர் சைஸ்ன்னு கேட்குதுல, இது A4 காட்டுது. டிஃபால்ட்டாக A4 இருக்கும். நம்ம போயிட்டு அதை A3 மாற்றிக்கணும். A3. அப்புறம் வந்து இங்கே வாங்க, காப்பியில் போயிட்டு ஆட்டோன்னு இருக்குல்ல, இதை போயிட்டு பாருங்கள் பேப்பர் ட்ரே. இப்போ பாருங்கள் பேப்பர் ட்ரே A3 வந்துருச்சா? அதே மாதிரி கேசட் 1ல் A4, cassette 2ல் A4, paper ட்ரேயில் A3. So இப்படி தான் நம்ம வந்து A3யும் A4ஐயும் நமக்கு செட்டிங் அந்த கேசட்டில் மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ட்ரேயில் வந்து நமக்கு ஒரு 50 பேப்பர் வரைக்கும் வச்சுக்கலாம். கேசட்டில் வந்து ஒரு 250 பேப்பர் வச்சுக்கலாம். இங்கே ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 35 பேப்பர் வச்சுக்கலாம் இதில். ஸோ அதுக்கு மேலே வைக்க முடியாது. 35 பேப்பராக வச்சு வச்சு எடுக்கலாம். இதை வந்து நல்ல ஸ்பீடு, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. வேறு பிரிண்டர் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஸ்பீடு இருக்குது. அப் டு இந்த பட்ஜெட்டில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம பிரிண்டிங் கொடுத்தீங்கன்னா சிங்கிள் சைடுனா உங்களுக்கு ஒரு 30 பேஜஸ் வரைக்கும் நமக்கு பிரிண்ட் ஆகி வரும். ஜெராக்ஸ்னால் ஒரு 27, 28 சிங்கிள் சைடுனா. இதே டபுள் சைடு எடுத்திங்கன்னா அது ஒரு 20, 22 பேஜ் வரைக்கும் நம்ம இதில் வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்காக இதோட கலர் எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து மீடியா பேப்பரில் பிரிண்ட்டு. இதை வந்து நம்ம கலர் பிரிண்ட்டு ஆட்டோ டிப்ளஸ் எடுப்போம். எப்படி வந்து பார்ப்போம் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக. ஆல்ரெடி பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்தோம். பிளாக் அண்ட் ஒயிட் குவாலிட்டி ரொம்ப தரமாக இருக்கும். எப்சானில் வந்து குவாலிட்டியாக பிரிண்டிங் வந்து எப்போயுமே எல்லாமே எல்லா பிரிண்டர்லேயும் வந்து எல்லா மாடல்லையும் வந்து தரமாக இருக்கும். நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ இதே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, இதே இதை வந்து நம்ம கலர் ஒரு பிரிண்ட் எடுத்துருவோம். கலர் பாருங்கள், இப்போ பாருங்கள் கலரில் செலக்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது என்ன செய்யணும், டபுள் சைடில் ஸோ 2 சைடு பேப்பர் செலெக்ஷன் பண்ணிவிட்டு 2 × 2. Okay okay. So paper உள்ளே போயிடுச்சு. கலரில் பிரிண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இது ஆட்டோ, அந்த ட்ரே வந்து ஆட்டோவாக வெளியே வந்துடும். கலர் கொஞ்சம் டைம் எடுக்கும். பிளாக் அண்ட் ஒயிட் கம்பேர் பண்ணும்போது கலர் கொஞ்சம் ஸ்லோவாகும். ஆனால் குவாலிட்டி ரொம்ப தரமாக இருக்கும். இதில் நீங்கள் ஃபோட்டோ க்ளோசி பேப்பரு, அப்புறம் ஸ்டூடியோக்கான ஒரு ஆல்பம் எல்லாமே நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஸோ வந்துருச்சு, வரும் ரெண்டு பக்கம் பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வைக்கிறோம். இந்த பேப்பரை வந்து தான் வித்தியாசம், மற்றதெல்லாம் வந்து எதுவும் வித்தியாசம் கிடையாது. பாருங்கள் பாருங்கள், இதான் எது ஒரிஜினலு எது டூப்ளிகேட்னு கண்டே பிடிக்க முடியல பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு நமக்கு இந்த எப்சானோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பின்னாடி வச்சுக்கோங்க. ஸோ இதான் அது. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். ஸோ EPSON L 151 1801 model பார்த்தீங்கன்னா இது அப் டு A3 வரைக்கும் எடுக்கக்கூடிய பிரிண்டரு. இதிலே வந்து EPSON L 15150 இருக்குது. அதோட ரிவ்யூ நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஸோ வீடியோ பார்க்காதவங்க அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா பெரிய இது வித்தியாசம் எதுவும் இல்லை. இதில் கொஞ்சம் ஸ்பீடு நல்லா இருக்குது, அது வந்து ஸ்பீடு கொஞ்சம் கம்மி. EPSON L15150 speed compare பண்ணும்போது EPSON L15180 வந்து ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு பேப்பரோட அந்த ஜிஎஸ்எம்னு சொல்லுவோம் தெரியுமா? இப்போ இது வந்து நான் யூஸ் பண்ணது வந்து 75 GSM. இதில் வந்து நான் 180 GSM இருக்குது, 250 GSM இருக்குது, அப்புறம் 300 GSM இருக்குது. இதில் வந்து நம்ம அப் டு 300 GSM வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த இன்விடேஷன்லாம் பண்ணுறாங்க தெரியுமா, கண்டிப்பாக இதெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் செட்டிங்ஸ் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ்லாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் ஓகேன பிறகு கொடுங்க. செட்டிங்ஸ் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டா நம்ம இன்விடேஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு A3 சைஸில் கேலண்டரு, வேறு என்ன சொல்லலாம், அந்த சார்ட் பேப்பர் திக்னஸ் வரும் தெரியுமா? ஸ்கூல் ஒர்க்குக்கெலாம், ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கெலாம் சார்ட் பேப்பர் திக்னஸில் வரும். ஒரு அந்த சர்டிஃபிகேட் வந்து தெரியுமா, நம்ம ஒரு டிகிரி சர்டிஃபிகேட்லாம் வாங்கும்போது அந்த அட்டை வந்து அட்டை மாதிரி இருக்கும், பேப்பர் வந்து அட்டை மாதிரி இருக்கும். அதெல்லாம் வச்சு நம்ம அழகாக பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதோட பட்ஜெட் கொஞ்சம் அதிகம் தான், பட் அதுக்கு ஒர்த்தான பிரிண்ட்டு தான். இங்கு காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கு இங்கே தான் இங்க் ஃபில் பண்ணணும். லொக்கேஷன் காட்டிடுறேன் பாருங்க. So first black, magenta, yellow, cyan. So 4 ink சேர்ந்து இது பிக்மெண்ட் இங்கு. EPSON L15150க்கும் EPSON L15160க்கும் EPSON L15180க்கும் மூணுக்கும் ஒரே இங்கு தான். இங்கு வந்து 008 இங்கு கூட நம்மகிட்ட இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இதான். ஸோ இதான் பிளாக்கு பிக்மெண்ட் இங்க் பாருங்கள். பின்னாடியே போட்டிருப்பான் உங்களுக்கு எந்தெந்த மாடலுக்கு. ஸோ இத்தனை மாடலுக்கும் இது ஒரே இங்கு தான், சரிங்களா? மாடல் பேர் பார்த்தீங்கன்னா 008. இது பிளாக் இங்கு. ஸோ இதில் உங்களுக்கு கலரும் வரும். கலர் இங்கு நமக்கு இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, நான் இதுவும் காட்டியிருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த 4 இங்கு சேர்ந்து காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3600 வரும். கொஞ்சம் காஸ்ட்லி தான் இங்கு, பட் அதுக்கு தக்கன அவுட்புட் வரும். நமக்கு வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் எடுத்தால் ஒரு கம்பெனி ரெக்கமெண்டேஷன் வந்து 6500 சொல்கிறாங்க, பட் அவ்வளோ வராது. ஒரு 5000 பேஜ் வரைக்கும் எடுத்துக்கலாம். கலரோட கம்பெனி ரெக்கமெண்டேஷன் வந்து நான் ஒரு 5000 சொல்கிறாங்க, பட் அவ்வளோ வராது. ஒரு 3000, 3500லேருந்து 4000 காப்பி வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இதாவது இதோட சிம்பிள் ரிவ்யூ. ஸோ இது மாதிரி ரிவ்யூ உங்களுக்கு கண்டினியூ வரும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ஹெல்ப் யூஸான வீடியோ அடுத்தடுத்து வரும். நம்ம கடையில் பாருங்கள், பிரதர் பிரிண்ட் இருக்குது. பிரதரோட MFC T4500 DW இதோட ஃபுல் ரிவ்யூ நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அது வந்து வாங்கின புதுசில் போட்டது. இப்போ வாங்கி 2-3 மாதம் ஆச்சு, யூஸ் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த வீடியோ இதை பற்றி நம்ம போட போகிறோம். அப்புறம் ஒரு கம்பேரிசன் போட போகிறோம். இதை பிரதரோட பிரிண்டரையும் எப்சானோட பிரிண்டரையும் ஒரு சின்ன கம்பேரிசன் போடுவோம். ஸோ மறக்காமல் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.